இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Villupuram மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோயிலில் சாமி கும்பிடுவதில் இரு பிரிவினருக்கு இடையே தகராறு ஏற்பட்டது. இதையடுத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை காரணம் காட்டி கடந்த ஆண்டு கோயிலுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். இதை எதிர்த்து சென்னை Highcourt டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் கிராம மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து கோயிலில் தினசரி பூஜைகள் நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். காணொலி காட்சி மூலம் Villupuram கலெக்டரும் எஸ்பியும் ஆஜராகினர். லோக்சபா தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் கோயிலை திறந்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். பிறகு அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிடுகையில் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாத வகையில் தகுந்த உத்தரவை பிறப்பிக்கலாம். பூஜைக்காக கோயில் திறக்கப்பட்டால் பாதுகாப்புக்கு போலீசார் பணியமர்த்தப்படுவர் என உறுதியளித்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி கிராம மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து கோயிலில் பூஜைகள் நடத்த அனுமதி அளிக்கிறேன். கோயிலில் பூஜைகள் செய்வதற்காக பூசாரி ஒருவரை இந்து சமய அறநிலையத்துறையின் Villupuram இணை ஆணையர் நியமிக்க வேண்டும். பூஜைகள் முடிந்ததும் கோயிலை பூட்டிவிட வேண்டும். ஆனால் கிராம மக்கள் யாரையும் கோயிலுக்குள் அனுமதிக்கக்கூடாது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாமல் இருக்க போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நிகழ்ந்தால் அது குறித்து கோர்ட்டின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். அப்படி நடந்தால் கோயிலை மூட உத்தரவு பிறப்பிக்கப்படும் என எச்சரித்து விசாரணையை ஜூன் 10ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்து உத்தரவிட்டார்.